இது சாதாரண கட்சி இல்லடா இங்க பாருங்கடா எத்தனை தாய்மார்கள் வந்திருக்காங்க எத்தனை சகோதர சகோதரிகள் வந்திருக்காங்க இங்க இருக்கிற கூட்டம் என்ன காசுக்கு வந்த கூட்டமா எல்லாத்தையும் அடிச்சு வச்சு உங்களால காசு கொடுத்து கூட கூட்டிட்டு வராத முடியாத கூட்டம் தான் இந்த உணர்வுள்ள தாய்மார்கள் கூட்டம் வாழ்ந்தோம் இருந்தோம் கூட இருக்க இது இந்த மாதிரி அன்பு ஜனங்கள்ட்ட என் மக்கள்கிட்ட கிடைக்காத அன்பு வரை யாருகிட்டயா எனக்கு கிடைக்க போகுது நீங்க கோடி கோடி அள்ளி கொடுத்தா கூட கிடைக்காது இந்த மாதிரி அன்பு எங்க என்னையா இந்த பதினாலு கட்சி எனக்கு தேவையில்லை இந்த தொண்டர்கள் ஒருத்தர் இந்த நாட்டை நாட்டன் அப்படிச்சு காட்டுறாங்க வருமான வரித்துறை கணக்கு கொண்டு வந்தீங்க அப்பவும் இந்த விஜயகாந்த் அடிப்பணியில அதுக்கப்புறம் கொண்டு வந்தாங்க நில நீ இருந்தா எனக்கு அதை பத்தி கவலை இல்ல ஆனால் இந்த விஜயகாந்தை எதை வச்சு பயமுறுத்துனாலும் பயமுறுத்துங்க ஆனா எதை விஜயகாந்தை நீங்க விலை கொடுத்து எங்கிட்ட இருக்க தைரியத்தை மத்திரம் உங்களால் விலை கொடுத்து வாங்கவே முடியாது ஆனா இன்னைக்கு எந்த அளவுக்கு விலைவாசி ஏறி போயிருக்குற பேசுவாங்களா பேச மாட்டாங்க இவங்களுக்கு தேவை கூட்டணி ஆட்சி தனித்தனியாக தேர்தல வந்து நில்லுங்க நான் சந்திக்கிற போலீஸ் போடு என்ன பண்றீங்க ஜெயில போடுவீங்களா கொண்டு போங்க என்ன பண்ணிருவீங்க நீங்க கூட்டணி வச்சுக்கிறீங்களா கூட்டணி வச்சுக்கிறீங்களா நான் இருந்தே சொல்றேன் நான் தெய்வத்தையும் மக்களையும் நம்பிதான் வந்திருக்கிறேன் தோல்வி பயம் உங்களுக்கு அதிகமா இருக்கனாலதான் இந்த பயத்துல இருக்கு ஆனா எனக்கு துளி கூட பயம் கிடையாது ஏன்னா நீங்க எப்போ ஓட்டு போடுறீங்க அப்ப நான் வந்துட்டு போறேன் என்னால வேலை பார்க்க முடியும் எந்த வயசு வரைக்கும் என்னால் வேலை பார்க்க முடியும் நான் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவன் நீங்க ஏதோ ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரூபாய் இன்னைக்கு ஓட்டுக்கு கொடுக்குறாங்க இடைத்தேர்தல் பொது தேர்தல் வந்து ஐநூறு அது யாருனால முன்னு நூறு ரூபாய் ஐம்பது ரூபாய் இப்ப யாருனால கிடைச்சது தேசிய முற்போக்கு திராவிடங்கள் ஒரு கட்சி வளர்ந்தனாலதான் உங்களுக்கு ஐநூறு ரூபாய் கிடைச்சு ஏங்க நீங்க சொந்தக்காரங்களுக்கு ஏதோ கொடுக்குறீங்க யாரு காட்டி வரல விட்டு சொல்லு ஒரு மூணு நாலு பேருக்கு மேல என் மனைவி இருக்கு மச்சன மச்சன் இருக்கா வேற யாரும் இருக்கா என்னமோ எப்படிமா இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு என் சொந்தக்காரனே நான் கொடுத்த மாதிரியே பேசிக்கிட்டே இருக்கிறேன் நோட்ட நீங்க வாங்கிக்கீங்க ஓட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துக்கு வேண்டாம் ஏன்னா உங்க பணம் புடுங்குங்க நீங்க கொள்ளையடிச்சிட்டு போனது புடுங்க வேண்டியது உலக மகளிர் தினம் அதை இன்னைக்கு திருச்சியில ஒன்பதாம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கொண்டாடுது அன்பார்ந்த தாய்மார்களே அன்பு சகோதர சகோதரிகளே என் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கிழந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மகளிரணி பேரணி நடத்துறது இந்த திருச்சி மாநகரத்தில் உள்ள மலக்கோட்டையில நடத்துறேன்னு நினைக்கும் பொழுது மிக மிக சந்தோஷமா இருந்தது எனக்கு என்ன இதுல ஒரு சந்தோஷம் அப்படின்னா மாவட்ட மகளிரணிகளாக இருக்கட்டும் மாவட்ட மகளிரணி செயலாளர் இருக்கட்டும் கழக செயலாள இருக்கட்டும் அந்த கழக நிர்வாகிகளா இருக்கட்டும் யாராக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாம் முதல்ல உங்களை எப்படி வாழ்த்துறது இந்த கைய உங்க கால அணைச்சி முதல்ல உங்களை எல்லாம் நான் போறேன் இத நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா ஒரு சாதாரண கட்சி இந்த கட்சி விஜயகாந்த்